முருகப்பெருமான் குடியிருக்கிற மலை கோயில்கள்லேயே மிக உயர்ந்த மலை ஓதிமலை முருகன் கோயிலுங்க. இந்த ஓதிமலை முருகன் கோயிலிருந்து சுமார் 4.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஈரோடு மாவட்டத்தில் பலரும் அறியாத ஒரு மலை கோயில் இருக்குதுங்க. அதுதாங்க மு.ஈ.ச மலைக்கோயில். இந்த வீடியோவில் அந்த மு.ஈ.ச மலைக்கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஓதிமலை ஏறிட்டு ரிட்டன் கீழே இறங்கும் போது எல்லாருமே இந்த மலையை பார்ப்பாங்க. ஆனால் இந்த மலையில் இப்படிப்பட்ட ஒரு கோயில் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குதுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓதிமலை போகிற பக்தர்கள் வாய்ப்பு இருந்துச்சுன்னா தவறாமல் இந்த மு.ஈ.ச மலை கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அது என்ன மு.ஈ.ச மலைக்கோயில்? இப்போ தான் முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு மலைக்கோயிலை பற்றி கேள்விப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இங்கே எழுந்தருளி இருக்கிற முருகன், ஈஸ்வரன், சரஸ்வதி இவங்க 3 பேர்த்தோட முதல் எழுத்தை வச்சு தாங்க இந்த மலை மு.ஈ.ச மலை கோயில் அழைக்கப்படுதுங்க.
இந்த ஆலயத்திலே பிரதோஷ பூசைகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. மாலை 4:30 மணியிலிருந்து 6:30க்குள்ளே பூஜைகள் சிறப்பாக நடைபெறும்.
எனக்கு தெரிஞ்சு சிவன் கோயில்களில் இப்படி வேப்பிலையால் மந்திரிக்கிறது இங்கே மட்டும்தாங்க நடக்குது. வேப்பிலையால் மந்திரிக்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகள், அதாவது தீய சக்திகள் வந்து நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கொங்கு நாட்டில் சரஸ்வதி தேவிக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறது இந்த மு.ஈ.ச மலை கோயிலில் தாங்க. அடிவாரத்திலிருந்து மலை மேலே போகிறதுக்கு சாலை வசதியும் இருக்குதுங்க. கூகுள் மேப்பில் மு.ஈ.ச மலை கோயில்னு போட்டிங்கனாவே எக்ஸாக்ட் லொக்கேஷன் காமிச்சிருதுங்க. இந்த கோயிலோட ஓப்பனிங் டைமிங் காலையில் 9 மணிலேருந்து 12 மணி வரைக்குங்க. சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்குங்க. இந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எதுக்கும் நான் இங்கே கொடுத்துருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போய்க்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓதிமலை போகிற பக்தர்கள் எல்லாரும் வாய்ப்பு இருந்தால் தவறாமல் இந்த மு.ஈ.ச மலை கோயிலுக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.